அப்டேட் நியூஸ் தெரிஞ்சுக்கொள்ள We Star சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஹலோ வியூவர்ஸ், தமிழ்நாட்டில் நடக்கும் சில முக்கிய விஷயங்களை பற்றி எப்பவுமே எதிர்மறையான கருத்துக்கள் பதிவிடுவோர் தெலுங்கு இயக்குனர் ராம்கோபால் வர்மா. அவரை நிறைய பேர் சர்ச்சை இயக்குனர் அப்படிங்கிற மாதிரி கூட கூப்பிடுவாங்க. அவரோட தயாரிப்பில் சித்தார்த்தா இயக்கத்தில் தனஞ்சயா இர்ரமோர் நடித்துள்ள பைரவ கீதா படம் நவம்பர் முப்பதாம் தேதி வெளியாக இருக்கு. நவம்பர் இருபத்தொன்பதாம் தேதி டூ பாயிண்ட் ஓ படம் தெலுங்கிலும் வெளியாவதால் பைரவ கீதா படத்தை பார்க்க ரசிகர்கள் வருவார்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தேகம் ராம்கோபால் வர்மாவுக்கு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அதனால் முடிந்தவரை டூ பாயிண்ட் ஓ படத்தை பற்றி ஏதாவது குறையாக பதிவிட வேண்டும் அப்படிங்கிற மாதிரி நினைச்சு அந்த படத்தை பற்றி அடிக்கடி பேசி வருகிறார் ராம்கோபால் வர்மா. நேற்று அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரோபோ டூ பாயிண்ட் ஓ படம் ஒரு பெரிய இயக்குனர் சின்ன குழந்தைகளுக்காக எடுத்துள்ள சினிமா, பைரவ கீதா ஒரு சின்ன இயக்குனர் பெரியவர்களுக்கான எடுத்துள்ள சினிமா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. டூ பாயிண்ட் ஓ படம் குழந்தைகளுக்கான படம் அப்படிங்கிற மாதிரியும் அவர் சொல்லியிருக்காரு. மேலும் அது மட்டும் இல்லாமல் அவர் டீக்ரேட் செய்யும்படி பல விஷயங்கள் டூ பாயிண்ட் ஓ குறித்து சொல்லியிருக்காரு. இருப்பினும் அதுதான் டூ பாயிண்ட் ஓ படத்தோட பலம் என்பது ராம்கோபால் வர்மாவுக்கு தெரியாமல் இருப்பது ஆச்சரியமாக உள்ளது என்று ஒரு சில ரசிகர்கள் கூறி வருகிறார்கள். சரி, அதை விடுங்க. ரஜினி ரசிகர்களுக்கு இதுதான் வேணும். என்னன்னா, இது போல் ஃப்ரீ விளம்பரம் யாராவது பண்ணாதான் படம் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா மாஸ் ஹிட் ஆகும். இதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. நாளைக்கு ஃபுல்லாக இந்த டூ பாயிண்ட் ஓ படம் பார்த்தீங்கன்னா உலகம் ஃபுல்லாக ரிலீஸ் ஆக போகுது. இது வரைக்கும் தமிழ் சினிமாவில் இப்படி ஒரு படம் ரிலீஸ் ஆகலை அப்படிங்கிற மாதிரி ரிலீஸ் ஆக போகுது. அதாவது பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் திரையரங்குகளில் முதல் முதல்ல தமிழ் சினிமாலேருந்து ஒரு படம் ரிலீஸ் ஆகுதுன்னா அது இந்த படம் தான். இந்த படத்துக்காக சின்ன குழந்தையிலேருந்து பெரியவர்கள் வர எதிர்பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த படத்தோட பட்ஜெட் மட்டும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஐநூற்றம்பது கோடி அப்படின்னு சொல்கிறாங்க. இது வரைக்கும், அதாவது வசூல் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எண்பது கோடின்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க வசூல் செஞ்சது, ஒரு சிலர் நானூற்றி தொண்ணூறு கோடிங்கிறாங்க. எது உண்மை அப்படிங்கிறது தெரியல. ஆனால் இந்த படம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நாளைக்கு முதல் நாள் வசூல் மட்டும் ஐநூறு கோடியை தாண்டும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் பேசிக்கிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த படத்துக்கு எதிர்பார்ப்பு இருக்குது. மேலும் பார்த்தீங்கன்னா முக்கிய நகரங்களான டெல்லி, கொல்கத்தா, மும்பை போன்ற இடங்கள்ல டிக்கெட் எல்லாமே விற்று தீர்ந்துடுச்சான். அதுவும் முதல் நாள் காட்சி ஒவ்வொரு டிக்கெட்டும் டெல்லி, கொல்கத்தா பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிறாங்க. ஆனால் தமிழகத்தை பொறுத்தவரை அவ்வளோ அவ்வளோ அளவுக்குலாம் டிக்கெட் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ரொம்ப கம்மியாக இரநூத்தம்பது ரூபா முந்நூறுபா அந்த ரேஞ்சில் தான் டிக்கெட் இருக்கிறதாகவும் தகவல் வெளியாக இருக்குது. மேலும் பார்த்தீங்கன்னா நிறைய காட்சிகள் நிறைய தேட்டரில் ஹவுஸ்ஃபுல் ஆகிடுச்சு அப்படின்னே சொல்லலாம். இன்னையிலேருந்தே மக்கள் வந்து அந்த படத்தில் எப்படிலாம் அவங்க காமிச்சிருப்பாங்க, அந்த கிராஃபிக்ஸ் காட்சிலாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ரொம்ப ஆவலோட காத்திருக்காங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த படம் முதல் முதல்ல தமிழ்லேருந்து த்ரீ டியில் எடுக்கிறதுனால நிறைய பேர் த்ரீ டியில் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக ஆவலோட காத்திருக்காங்க. அதுவும் சூப்பர் ஸ்டார் அந்த ஃபைனல் டைலாக் குக்கு அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கே நிறைய பேர் ஆவலோட காத்துட்டு இருக்காங்க. அதுவும் நிறைய பேர் கமெண்ட்ல என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த குக்கு டைலாக் தான் ரொம்ப இது பண்ணி பேசுகிறாங்க. அதாவது ரொம்ப ஒரு மாதிரி இன்டிமேட் பண்ணி இன்டிமேட் பண்ணி சூப்பராக பேசிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். மேலும் Akshay kumar அவர்கள் பார்த்தீங்கன்னா அவரோட கேரக்டர் பன்னிரெண்டு கேரக்டர் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த படத்துக்கும் பார்த்தீங்கன்னா சில பிரச்சனைகள் வந்திருக்கு. அதாவது இந்த படத்தோட ட்ரைலர் டீசர் பார்க்கும்போதே நமக்கு தெரிஞ்சிருக்கும். அதாவது இந்த செல்போன் டவரை வச்சதுனால இந்த பறவைகள் இனம், இந்த விலங்குகள் இனம்லாம் பாதிக்கப்படுது, அதை வச்சு தான் இந்த கதை இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்கிறாங்க. Akshay kumar அவர்களே சொன்னார் என்னன்னா, இந்த பூமி வந்து மனிதர்களுக்கு மட்டும் இல்லை, விலங்குகளாக இருக்கட்டும் பறவைகளாக இருக்கட்டும் எல்லாத்துக்கும் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஸோ அதை வச்சு இந்த செல்ஃபோன் ஆப்ரேட்டர்கள்லாம் பார்த்தீங்கன்னா தற்போது ஒரு மனு தாக்கல் செஞ்சிருக்காங்க. அதாவது இந்த படத்தை வந்து வெளியிடக்கூடாது, மறுதணிக்கை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயமா யாரும் எடுத்துக்கல அப்படின்னு தான் சொல்லணும். மேலும் இந்த படத்தோட எதிர்பார்ப்பு எப்படி இருக்குது உங்ககிட்ட? இந்த படத்தோட வசூல் எவ்வளோ வரும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அதுவும் நாளைக்கு குறிப்பாக முதல் நாள் வசூல் எவ்வளோ வரும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? முதல் நாள் மட்டும் ஐநூறு கோடியை தொடுமா? தமிழ் சினிமாவாக இருக்கட்டும் இந்திய சினிமாவாக இருக்கட்டும் நம்பர் ஒன் பிளாக் பஸ்டராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் பேசுகிறாங்க. ஏன்னா ஐநூறு கோடியை தொட்டா வேற ஒரு இந்திய சினிமா படம் ஐநூறு கோடியை தொடுமா அப்படிங்கிறது சந்தேகம் தான். மேலும் இந்த படத்தோட வசூல் எவ்வளோ இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இதே போல் பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.